ஐயா, உடனே வாடிக்கை மீன் வாங்குறேன், ஒன்று போடேன்.
நீ கொடுத்த காசுக்கு இதுவே ஜாஸ்தி.
வாமா, மீன் வாங்கிட்டு போமா.
ஏமா வாமா, கருவாடு வாங்கிட்டு போமா.
வேண்டாம்.
வா பாப்பா.
ஏமா மீன் என்ன விலை?
10 ரூபா.
10 ரூபாயா? என்னம்மா இப்படி விலை சொல்ற? கொஞ்சம் குறைச்சு கூட.
இப்ப புடிச்ச மீனுமா, உசுறு இன்னும் ஒட்டிக்கிட்டு இருக்கு.
அட என்னம்மா நீ, உசுறு இருந்தா என்ன இல்லாட்டா என்ன? சிலதுங்க உசுறு இல்லாமே தெரியுதுங்களே.
இதுக்கு தான் மீன்கடை பக்கமே நான் வர்றதில்ல. லேடிஸ் எல்லாம் என்னையே பாக்குறாங்க.
மனசுக்குள்ள பெரிய மன்மத குஞ்சுன்னு நினப்பு. வேலையே சொல்லுங்கம்மா.
10 ரூபா தான் ஒரே விலை.
ஏமோ, இந்த மீனை வாங்குறதுக்கெல்லாம் இவங்களுக்கு யோக்கியதை ஏதுமா? நான் வாங்கிக்கிறேன். 1 ரூபா அதிகமா போட்டு 11 ரூபா.
15 ரூபா.
20, 30, 40, 55, 65, 75.
25, 35, 45, 60, 70, 80.
எது மீனுக்கு தான் விலை கேட்கறியா?
இல்ல உனக்கு கேக்குறேன்.
ஜாஸ்தி ஆகுமே. 85.
மாட்டேன். அம்மா, அந்த மீன் அவருக்கே கொடுத்துருமா, எனக்கு வேண்டாம்.
நிஜமாவா?
யோ,
என்ன
மரியாதையா மீனை வாங்கிட்டு போயா.
மீனா பணம்?
பணம் இல்லாம எதுக்கா மீன் வாங்க வந்த?
ஐயோ, எல்லாரும் பாக்குறாங்களே. அடிக்காதீங்க, வாங்கிக்கிறேன். நான் ஆம்பளை மீன் வாங்குறதுக்கு தான் வந்தேன். ஆமா, மீனை பார்த்ததுக்கு அப்புறமா வாங்கிக்கிறேன். இது பொம்பளை மீன், இதை தொட்டாலே என் கற்புக்கு இழுக்கு. ஐயோ, விட்டுருங்கப்பா, விட்டுருங்க. என்ன சைக்கிளை காத்த புடிங்கி விட்டீங்களா பாவீங்களா? பாவீங்களா? டே, கடன்காரனை விட மோசமா மிரட்டுறீங்களே. ஐயோ ஐயோ. ஹாய் பொய்யாமொழி, என்ன உன்னை 4-5 நாளா பார்க்கவே முடியல. இப்பெல்லாம் ஜன்னல் பக்கமே வர்றது இல்லையே.
பின்ன என்னையா, அந்த சிங்கத்தோர ராதாவை கண்ணு மண்ணு தெரியாம அடிச்சு போட்டு ரூம்ல பூட்டி வச்சிருக்கான். அவளை பார்க்க முடியலன்னு அந்த கோபால் அங்க துடிச்சுக்கிட்டு இருக்கான். இத நினைச்சு நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
சும்மா அதையே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத. இங்க நான் ஒருத்தன் சிங்கிளா நின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேனே, என்ன கவனி.
உனக்கு என்ன வருத்தம்?
என்ன வருத்தமா? அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க, சேர்த்து வைக்கிறதுக்கு துடிக்கிற. நான் உன்னையே காதலிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன வெட்டி விட பாக்குறியே.
ஓ அதுவா, நான் உன்னை காதலிக்கணும்னா நீ இந்த Dress அவுத்து போடு.
அதான் இந்த செடி கொடிகள்லாம் வைக்கப்படுமே.
ஆடா அது இல்லையா, உனக்கு நான் வேணும்னா நீ எங்க கட்சிக்கு வா.
காதலுக்கு கட்சி ஒரு தடையா? எவ எவனோ எது எதுக்காகவோ கட்சி மாறுறான். நான் காதலுக்காக கட்சி மாறி ஒரு சரித்திரம் படைக்கிறேன். பொய்யாமொழி, இப்ப பார். சிங்கத்துறை ஒழிக, தங்கப்பாண்டி வாழ்க. வாடிய ராணி.
ஐயோ ஐயோ, கொள்கை வீரா, இன்னுமா வியாபாரத்தை நடத்திக்கிட்டு இருக்க? கடைய மூடலையா?
ஏங்க?
குனிஞ்சுக்கிறேன், கொடிய பாரு.
ஆமா, கொடி அரக்கமத்துல பறக்குது. ஏன்?
உனக்கு விஷயமே தெரியாதா? தலைவர் ஒரு வாரமாவே இருமல் ஜாஸ்தியாகி அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தார். நேத்து அது முத்தி போய் திடீர்னு வயிற்றுல மாரடைப்பு வந்து செத்துட்டாரு.
நம்ம தலைவர் சிங்கத்தோட செத்து போயிட்டாராமே, நம்பவே முடியலையா?
அதான் கொடி அரக்கம்பத்துல பறக்குதா?
ஆமா,
சிங்கத்தோர செத்துட்டாராமே.
வாங்க வாங்க, மாலை அழிச்சு போங்க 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 சார், சீக்கிரம் வாங்க.
சிங்கத்தோர ராசாவே, சிங்கத்தோர ராசாவே, நீ ஒருத்தருக்கும் சொல்லாம ஊரு தேசம் போனாயோ, வெள்ளை உடுத்திக்கிட்டு வீதி வழி போனாலும்.
ஏமா ஏமா, போதும் போதும். ஏப்பா முதல்ல அம்மா வெளியே அனுப்புங்க. அட வாங்கம்மா, அட வாங்கம்மா, வாங்க சார். நாம சோகமா போய்கிட்டு இருக்கோம். கட்சிக்குள்ள குத்து வெட்டா இருக்கு. ஏன்னு தலைவருடைய பணத்தை ஒரு கோஷ்டி எரிக்கணுங்குது, இன்னொரு கோஷ்டி புதைக்கணுங்குது. நான் என்ன சொல்றேன்னா, ரெண்டு கோஷ்டியினுடைய மனசு நோகாம முத நாள் புதைச்சிட்டு மறுநாள் தோண்டி எடுத்து எரிச்சிடலாங்கிறேன். நல்ல யோசனை.
வாங்க வாங்க.
தலைவா, சிங்கத்துரை என்று பெயர் கொண்ட என் சிங்க தலைவா, உன் தோளுக்கு மாலையிட்டே எங்களுக்கு பழக்கம். இன்று உன் காலுக்கு மாலையிட்டு கண்கலங்குகின்றோமே. உன்னை மேடையில் பார்த்துத்தான் எங்களுக்கு பழக்கம். இன்று பாடையிலே பார்த்து பரிதவிக்கின்றோமே.
சோடா இருக்க வாய முடியாது, உங்களை திருத்தவே முடியாது. வாங்க.
குடி.
ஐயோ என் ராசாவே, நீங்க போயிட்டீங்களா? என்ன விட்டுட்டு போயிட்டீங்களா? நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன்? கல்லு மாதிரி இருந்தீங்களே, போன கோயிலுக்கு போனவளுக்கு பூ இல்லாம பண்ணிட்டீங்களே. ஒரு வார்த்தை கூட பேச மாட்டீங்க நீங்க. சாகலையா?
தலைவர் போச்சுட்டார், தலைவர் போச்சுட்டார்.
கொண்டுக்கணும், கொண்டுக்கணும்.
வர வர நாடே திருந்திருச்சு. முந்தியெல்லாம் நம்ம லாட்ஜில தினசரி தேன் நிலவு தான். இப்ப என்னடான்னா பெருக்கிறதுக்கு கூட ஒரு பொம்பளை வர மாட்டேங்கிறான். இதுக்கெல்லாம் காரணம் அந்த எய்ட்ஸ் நோய் தான். வாங்க வாங்க,
எங்க இங்க ரூம் கிடைக்குங்களா?
ரூமு கிடைக்குமாவா? லாட்ஜே எழுதி தர்றேன். உங்களுக்கு எத்தனை ரூம் வேணும்? சிங்கிளா டபுளா?
சிங்கிள் ரூம் போதும்.
சிங்கிளா? அதானே பார்த்தேன். ரெண்டு கட்டில் இருக்கு, ஒரு கட்டிலே போதும்னு பாக்குறீங்களா? வயசு அப்படி, உனக்கு கிடைச்சாலும் ஒதுங்கிருவீங்களே. ஆமா, தம்பி பேர் என்ன, ஊர் எது?
என் பேரு அது வந்து என் பேரு கமலா, அவ பேரு, அது வந்து என் பேரு.
புரியுது புரியுது. இங்க வர்றவங்க யாருமே ஒரிஜினல் பேரை சொல்றது இல்லை. நான் தான் பேர் வைக்கிற வழக்கம். ஆதாம் ஏவான்னு எழுதிக்கிறேன். இப்படி போங்க மாடிக்கு போங்க. ஏ பையா, 8ஆம் நம்பர் ரூம்ல தலகாணி போட்டு செட்டப்பா வைடா, தண்ணி வருதான்னு பாரு. பார்ட்டிய கவர் பண்ணுங்கடா.
வாத்தியார, நம்ம லாட்ஜில சினிமா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. புது கலர் படம் வந்திருக்குல்ல,
16 17 எப்படி?
அட்டகாசம், டாப் டக்கர்.
என்னாச்சு?
காலு வலிக்குது.
சரி, நான் காலமிக்க விடுறேன், எல்லாம் சரியா போயிடும், பரவாயில்ல.
தள்ளு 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 தள்ளு.
கட்டி பிடிச்சிட்டான், கட்டி பிடிச்சிட்டான்.
நான் விளங்காதடா, நான் பாக்கிறேன், நான் பாக்கிறேன்.
நீ பார்த்து என்னையா பண்ண போற? காசு கொடுத்தது நாங்க, இவர் வந்து பார்க்க வர்றாரு.
ஏய், ரொம்ப வலிக்குதா? தூங்கு, தூங்கிட்டா எல்லாம் சரியா போயிடும். ஓகே? ம்.
படுக்க வச்சுட்டான், படுக்க வச்சுட்டான்.
அப்புறம் என்ன செய்யறான்? விலகு விலகு, நான் கொஞ்சம் பாக்குறேன்.
சட்டைய கழட்டிட்டான்.
அப்புறம் சட்டைய கழட்டி போட்டுட்டு கீழே படுத்துட்டானே. ஐயோ
ஐயோ, அவன் தூங்கிட்டாயா, தூங்கிட்டான்.
கொடுத்த பணத்துக்கு என்னையா சொல்ற? சொல்லு.
பாக்குறேன்.
எல்லாம் இவனாலதான் போச்சு.
படுத்துட்டானே பாவி. நான் என்னையா செய்ய, நான் என்ன செய்ய?